ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே பரிச்சயமான சீரியல் பிரபலங்கள் மூன்று பிரபலங்களுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு பேக் டு பேக். அதில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பாப்புலரான ஆக்ட்ரஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க, எங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு, ஆண் குழந்தை அப்படின்னு சொல்லி. யார் இந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் பிரீத்தி குமார். நிறைய சீரியல்ஸ்ல வந்து நம்ம இவங்களை பார்த்துருக்கோம், சன் டிவி, விஜய் டிவி அப்படின்னு சொல்லி. அவங்க லாஸ்ட்டாக புனிதா சீரியல் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. இவங்களுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்ற விஷயத்த ரொம்பவே சந்தோஷமா ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்கள தொடர்ந்து இன்னும் இரண்டு பிரபலங்கள் கரண்டாக சீரியல் பண்ணலைனாலும் ரொம்ப பரிச்சயமான ஃபேஸஸ் தான். ஆக்ட்ரஸ் சமீரா ஷெரீப், இவங்களை பற்றி சொல்லணும்னா ரெண்டு சீரியல்ஸ் வந்து மெயின் லீட்ஸாக தமிழில் பண்ணியிருக்காங்க. ரெக்க கட்டி பறக்குது மனசு அப்படின்னு சொல்லி விஜய் டிவியில் பகல் நிலவு சீரியல் பண்ணாங்க. ரெண்டுமே சூப்பர் ஹிட் சீரியல்ஸ் தான். அதுக்கப்புறம் அவங்கள தமிழில் வந்துட்டு பார்க்க முடியல. ஃபர்ஸ்ட் ஆல்ரெடி ஒரு ஆண் குழந்தை இருக்கு, இப்போ இரண்டாவதாகவும் அவங்களுக்கு ஆண் குழந்தை தான் பிறந்திருக்கு அப்படின்ற விஷயத்த ஒரு டூ வீக்ஸ் பேக்கே சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. மூன்றாவது ப்ராப்ளமும் பரிச்சயமானவங்க தான். இவங்க வந்து நாயகி சீரியல் மட்டும்தான் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் பிரதீபா முத்து. இவங்க வந்து அதுக்கப்புறம் சீரியல் முடிஞ்ச கையோட மேரேஜ் பண்ணி ஃபாரின்ல செட்டில் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போதான் வந்து ரீசெண்டாக அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க நாலு நாளைக்கு முன்னாடி, எங்களுக்கும் ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி. இந்த மூணு அழகான ஜோடிக்கும் நம்ம சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.